Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. வணக்கம். YRSK Mandalam Bhajans குழுவினுடைய 54வது பாடல் ஆரணி கஜராஜன் ஐயா அவர்கள் இயற்றிய தெளிவு தருவோனை வணங்குகின்றோம் என்னும் துதியாரம் பாடலை இப்போது பதிவேற்றம் செய்ய இருக்கின்றோம். யோகிராம் சுரத்குமார் விண்ணவனை வணங்குகின்றோம், பாகை தலை பூண்டவனை பக்தர்களை ஆண்டவனை ஆனந்த தாண்டவனை ஆண்டவனை வணங்குகின்றோம் என அழகாக துவங்குகின்ற பாடல். ஆண்டவன் என்பது அது இறைவனையும் குறிக்கின்றது, பக்தர்களை ஆண்டவன் என்கின்ற அர்த்தத்திலும் சொல்கின்றார். குழந்தை போல் சிரிப்பவனை தொழும் தெய்வம் ஆவானை மெஞ்ஞான வடிவானை அருணை தலத்தானை வணங்குகின்றோம். கனைக்கின்ற சிங்கம் போல் தோற்றமது கொள்வானை தனக்கு ஒன்றும் இல்லாதானை தவத்தோனை வணங்குகின்றோம். அழகான விஷயம். தனக்கு ஒன்றும் இல்லாதவன், தனக்கு ஓமை இல்லாதவன், தனக்கு ஒன்றும் இல்லாதவன் என்று யோகியை பார்க்கின்ற அந்த பார்வை அழகுடையதாக இருக்கிறது. அருளுள்ளம் படைத்தானே விசிறிகை கொண்டானே என்னை உடையானை கொடையானை வணங்குகின்றோம். தன்னை அவரை உடையாராகவே பார்க்கின்றார். தன்னை அவருக்கு அடைக்கலம் கொடுத்து என்னை உடையானை கொடையானை வணங்குகின்றோம். கீதம் கேட்டு மகிழ்வானை வேதப்பொருள் ஆவானை நாதம் மலரும் நல்லானை ஞான ஆதவனை வணங்குகின்றோம். பகவானை சுற்றி எல்லாரையும் பாடச் சொல்லி பகவான் அமர்ந்திருப்பார், கேட்டிருப்பார். அதனால கீதம் கேட்டு மகிழ்வானை வேத பொருள் ஆவானை, எல்லோரும் பாடுகின்ற அந்த வேத பொருள் ஆவன் தான். வேத பொருள் ஆவானை நாதம் மலரும் நல்லானை, அந்த நாத பிரம்மம் அவருக்குள் அப்படியே அதில் லயித்து பகவான் இருந்தார். எனவே நாதம் மலரும் நல்லானை ஆதவனை, அந்த சூரிய குலத்தோன்றலை வணங்குகின்றோம். ஆதி அந்தம் அற்றவனை அனைவருக்கும் உற்றவனை. பகவானுக்கு வந்து இன்ஃபினிட் இன்ஃபைனைட் சுவாமி சொல்லுவாங்க. எல்லையற்ற யோகிக்கு யார் எல்லை கட்ட முடியும்? எனவே ஆதி அந்தமற்றவனை அனைவருக்கும் உற்றவனை, ஆனால் எல்லோருக்கும் உற்றவனை, அருள் தர ஏற்றவனை கொற்றவனை வணங்குகின்றோம் வருகிறது. குறையாவும் நிறைவாக கருதிடும் மறையோனை. பகவானுடைய பெரிய அற்புதமான பண்பு நலன்களில் ஒன்று, குறையை கூட நிறைவாக பார்க்கின்ற பார்வை பகவானுடைய பார்வை. அதை இந்த பாடல் சொல்கிறது. மறை நான்கும் தெளிந்தோனை முக்காலம் உணர்வோனை குறைவற்ற சுகமருளும் பெரியவனை வணங்குகின்றோம். அந்த முக்காலம் அறிந்த ஞானிங்கிறதை சொல்கின்றார். ஆசை வலை அறுப்பவனை மனமாசு போக்குவானை தேசு முகத்தானை, தேஜஸ் வீசுகிற முகம், தேசு முகத்தானை தேசிகனை வணங்குகின்றோம் என்று பாடுகின்றார். ஆறுதலை அளிப்பவனை வருந்துயர் தீர்ப்பவனை ஏரூர்ந்து வருபவன் போல் இருப்பவனை வணங்குகின்றோம். கொஞ்சம் ஒரு சிவாம்சத்தோடு கஜராஜன் ஐயா யோகியை பார்க்கின்றார். ஏன்னா தேசிகனே என்கிற பதம் ஏறூர்ந்து வருபவன் என்பதெல்லாம் சிவத்தன்மையை காட்டுவது. அருணைமலை சாரலிலே ஆசிரமம் கொண்டவனை, சிவத்தலமம் அருணை தலத்திலே ஆசிரமம் கொண்டவனை திருமேனி காண்கையிலே தெளிவு தருவோனை வணங்குகின்றோம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல் என்கின்ற திருமந்திரத்தினுடைய வரிகளும் இதோடு ஒப்பிடத்தக்கது. எனவே தெளிவு தருவோனை வணங்குகின்றோம் என இந்த பாடல். ஏன்னால் ஒரு குரு ஞான தெளிவை தருகின்றார். அந்த தெளிவு யோகியின் திருவடிகளில் கிடைக்கின்றது. அதில் திளைத்து கஜராஜனையாய் இயற்றிய இந்த பாடல். இதை இப்போது உங்களுக்கு பாடி அறிமுகம் செய்ய வருகின்றார் திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Maharaj Ki
Jai. Om.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஜோதி வடிவானவனை கோயில் குடி கொண்டவனை யோகி ராம் சூரத்குமார் விண்ணவனை வணங்குகின்றோம். பாகை தலை பூண்டவனை பக்தர்களை ஆண்டவனை ஆனந்த தாண்டவனை ஆண்டவனை வணங்குகின்றோம். யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார். குழந்தை போல் சிரிப்பவனை தொழுந்தெய்வமாவானை மெய்ஞான வடிவானை அருணை தலத்தானை வணங்குகின்றோம். கலைக்கின்ற சிங்கம் போல் தோற்றமது கொள்வானை தனக்கொன்றுமில்லானை தவத்தோனை வணங்குகின்றோம். அருளுள்ளம் படைத்தானை விசிறி கை கொண்டவனை என்னை உடையானை கொடையானை வணங்குகின்றோம். யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார்.
கீதம் கேட்டு மகிழ்வானை வேத பொருளாவானை நாதம் வளரும் நல்லானை ஆதவனை வணங்குகின்றோம். ஆதி அந்த மற்றவனை அனைவார்க்கும் ஊற்றவனை அருள் தர ஏற்றவனை கொற்றவனை வணங்குகின்றோம். மண்ணுயிர் காப்பவனை இன்னருள் புரிபவனை எண்ணத்தில் வளர்பவனை இனியவனை வணங்குகின்றோம். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. குறையாவும் நிறைவாக கருதிடும் மறையோனை நெஞ்சில் நிறைவோனை இறையோனை வணங்குகின்றோம். உறவு சொல்லி அழைக்கையிலே ஓடி வந்து காப்பவனை துறவிகள் வேந்தந்தனை தூயவனை வணங்குகின்றோம். மறை நான்கும் தெளிந்தோனை முக்காலம் உணர்வோனை குறைவற்ற சுகம் அருளும் பெரியவனை வணங்குகின்றோம். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஆசை வலை அறுப்பவனை மனமாசு போக்குவானை தேசு முகத்தானை தேசிகனை வணங்குகின்றோம். ஆறுதலை அளிப்பவனை வருந்துயர் தீர்ப்பவனை ஏரூர்ந்து வருபவன் போல் இருப்பவனை வணங்குகின்றோம். அருணை மலை சாரலிலே ஆசிரமம் கொண்டவனை திருமேனி காண்கையிலே தெளிவு தருவோனை வணங்குகின்றோம். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. Jaya Guru Raya.